அறந்தாங்கி பக்கத்தில் இருக்கிற ஆவுடையப்பர் கோயிலை இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கோயிலை பற்றி அங்கே இருக்கிற ஒரு பெரியவர் ரொம்ப அழகாக சொன்னாங்க. கோயிலுக்கு எப்படி போகிறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அவருடைய பேச்சை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நாம் தொடருவோம்.
அழைப்பது எஸ் ஜானகிராமன், கோயில் வழிகாட்டி, ஆதீனத்தின் அங்கீகாரம் பெற்றவர். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூத்தொன்று ஐம்பத்தி ஒம்பது எண்பத்தஞ்சு நாற்பது பதினாலு. இக்கோவில் திருவாடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருவாடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம். ஒரு கோவிலுக்கோ ஒரு ஊருக்கோ போகிறது பரிசெல்லாம் இங்கே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பிரயாணம் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். வந்தோம் ஒன்றுன்னு ஓடக்கூடாது. ஆலயங்கள்னாலே சிறப்புகள் இருக்குது. ஆவுடையார் கோயிலில் மட்டும் சிறப்பு இல்லை, அனைத்து கோயில்களிலும் சிறப்புகள் அதிகமாக இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய கோவில் இது, சிறப்புகள் அதிகம் உள்ள கோவில் இது. இங்கே பார்க்க வேண்டிய சிறப்புகள் திருவாசகத்தில் ஐம்பத்தோரு பதிகம், அதில் மொதல் பதிகம் சிவபுராணம், அதில் தொண்ணூத்தஞ்சு வரி தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட் கண்டுபிடிச்சி இங்கே எழுதி போட்டிருக்கேன். இவ்வளோ சிறப்பு உலகத்திலே வேறு எங்கேயும் கிடையாது. இதுக்கு மேலேயும் சிறப்பு இருக்குது. மாணிக்கவாசகர் திருவாசகம் மட்டும் பாடலை, திரு கோவையாரும் பாடியிருக்கார். ஆண்டாள் பாடினது பாவை முப்பது, இவர் பாடினது கோவை நானூறு பாட்டு. அதுக்காக ஒரு பதினாலு பாயிண்ட் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். அது யார் செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது, சாமிக்கு தான் தெரியும். முதல்ல முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் கண்டுபிடிச்சி கோயிலுக்குள்ளே வந்த உடனே சாமியை பார்க்கலாம். ஏதாவது கோயிலுக்குள்ளே போய் சாமியை பார்க்கணும். வீதியில் நின்று சாமியை பார்க்கணும். இந்த வளைவு தீபம் சாமி இருக்கிற இடம். சாமியை மட்டும் பார்க்கறது பெருசு இல்லை. மேலாக ராஜகோபுரத்துக்கு கலசத்தையும் பார்க்கலாம். சாமியும் ராஜகோபுரமும் சேர்ந்தாப்புல வழிபடுறது ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிறப்பு வந்த உடனே இந்த ஊரில் இருக்குது. மேலாக ரெண்டு பொம்மை, கரு குரங்கு உடும்பு, அஞ்சு கருப்பு யானைக்கு கீழே தெரியுதா?
ஆ, தெரியுதுங்க.
குரங்கு உடும்பு. குரங்கு வந்து மனிதனுடைய மனநிலைக்காக பலவித எண்ணங்கள் பலவித ஆசைகள் உள்ளது மனது. மனம் ஒரு குரங்கு.
குரங்கு
அந்த குரங்கு மனதை உடும்பு வந்து பிடிச்ச புடிய விடாது. பலவித எண்ணங்கள் உள்ள குரங்கு போன்ற மனதை உடும்பு பிடியா இறைவனை வழிபட போகணும்னு உலகத்தில் எத்தனை கோயில் இருந்தாலும் வழிபாட்டு முறை சொல்லி கொடுத்துருக்கணும் இந்த கோயில். வாங்க, எப்படி இருக்கும்? தெற்கு பார்க்க ஆறு மணி நேரம் அட்டங்கலத்தில் உட்காந்துருக்கும்.
தெக்க
இங்கே உட்காரல நின்னபடி கையில் சின்முத்திரையில் வீணை, மேலே ஆலமரமில்ல சப்த ரிஷிகள். இது கிழக்கு பார்க்க எல்லாம் வித்தியாசம். கொட்டி கிடக்கு வந்துட்டு ஓடுற கோயில் இல்லை. நடராஜா எந்த காலத்துக்கு போட்டு ஆடுவார்?
வலது கால, இடது கால, இடது கால.
இல்லை, இடது கால். நடராஜா இடது கால் தூக்கி போ போட்டு ஆடுறாரு. இடது பதம் தூக்கி ஆடும்னு பாட்டே இருக்குது. ஒரு சின்ன வித்தியாசம். பாண்டியராஜா சாமிகிட்ட பேசியிருக்கான் அந்த காலத்தில். ஏன்ப்பா இடது காலையே தூக்கி ஆடியே உனக்கு கால் வலிக்கலையான்னு இருக்கான். அவர் கேட்டதுக்காக வலது கால் தூக்கி ஆடிய நாடு பாண்டிய நாடு. இது பாண்டிய நாடு. இந்த ஊருக்கு வலது தான் கரெக்ட். என்ன இங்கே பாரு, பாதம் தரையில் இருக்க கையை பார்க்கணும். தூக்கி போட்டால் பாதம் மேலே போகும். இதான் அமைப்பு. மதுரையில் காலத்துக்கு மதுரையில் இப்படி காமிச்சிருக்கான் காலை. சில ஊரில் இப்படி காமிச்சிருக்கான். இது மாதிரி காலை தூக்க முடியாத மாதிரி இருக்கிற வேறு எங்கேயும் கிடையாது. கிட்டக்கவா இங்கே ஆஞ்சநேயர் அடிக்கிறாரு. இங்கே எல்லாமே வித்தியாசம். கொட்டி கிடக்கு.
சாமி அம்பாளுக்குள்ளே போட்டி வருது. சாமி காலத்துக்கு ஆடுறார், ஊர்த்தவ தாண்டவம். பெண்ணு நிறைய ஆட முடியும், பெண் காலத்துக்கு ஆடப்பட கட்டுப்பாடு இந்த காலத்தில் ஜாஸ்தி. தன்னால் முடியலைன்னு நம்மளாம் கோவப்பட்டால் திட்டுவோம், அடிப்போம். அவங்க கையை சொடக்கு போடுவாங்களாம், சேலை சுருக்கம். இது சிவ கிட்டங்க வாங்க. சிவஸ்தலமா விஷ்ணு ஸ்தலமா? சிவஸ்தலத்தில் பெருமாளுக்கு தான் அவங்கள பாகுபாடு கிடையாது.
சிவத்தலம்.
குடலை உருவி மாலையை போட்டுருக்காங்க நரசிம்மர். குடலை கீறும்போது கைவாகு குடல் வெளியில் வந்துருக்கு. கிட்டங்க வா. ஒரு வெயிட்டு ஏற்றும் போது முழங்கால் எலும்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் அப்போவே. இப்படி வா. பாதத்தில் நரம்பு, நரம்பெல்லாம் தெரிய முடியாது. நரம்பு, எலும்பு, கூர்மையான நகங்கள். உழைப்பு ஒன்றே குறிக்கோள், உழைப்பு ஒன்றே அப்போ இப்போ களவாணி துணை குறிக்கோள் சிறப்பானது.
குறிக்கோள்.
கம்பியெல்லாம் வரப்போகுதுன்னு ஆறு வகை கம்பியை கல்லில் அடிச்சிருக்கான். ரவுண்டு கம்பி, சதுர கம்பி, எட்டு பட்ட கம்பி, முடுக்கு கம்பி, பத்து பட்ட கம்பி, ஆறு பட்ட கம்பி, ஆறு வகை கம்பி கல்லில் அடிச்சிருக்கான். அதான் இரும்புல வந்திருக்கு. இதை மரச்சட்டு மாதிரி அடிச்சுட்டு வளையம் போட்டு ஆணி அடித்து டைட் பண்ண மாதிரி ஒவ்வொரு கட்டையிலையும் ஒவ்வொரு பூ வேலைப்பாடு. இதை கொடுங்கைங்கிறோம், கல் தாழ்வாரம். வீட்டு கம்பு கட்டி கீச்சு கட்டுறோம், கை அடித்து ஓடு போடுறோம். இந்த ஊரில் இதில் ஐநூறு தூண் அடிக்கிருக்கான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இதில் ஐநூறு, அதில் ஐநூறு. வா. வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், ரண வீரபத்திரர், தட்சன் மதம், யட்சன் மதம். நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். நந்தி, கொடிமரம், பலிபீடம் இல்லாத ஒரு சிவன் கோயில் உலகத்திலேயே இந்த ஊர் தான். ரெண்டாவது சாமிக்கு உருவம் கிடையாது, உட்காந்து பீடம் தான் இருக்குது. மேலே லிங்கம் இல்லை, மேலே லிங்கம் இல்லாமல் இருக்காங்க, கவசம் வச்சுருக்காங்க. சுவாமி பேர் ஆத்மநாதர்னு பேர். ஆத்மானா உயிர், நாதன்னா தலைவன். உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் ஒரு தலைவராக இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவில தான் வடிவம். கற்பூரத்தை சாமியோட காமிட்டு எல்லா கோயிலும் வெளியில் கொடுப்பாங்க, தொட்டு கும்பிடலாம். இங்கே கற்பூரத்தை சாமியோட காமிட்டு அங்கேயே வச்சுருவாங்க, வெளியே தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்குது. அந்த கல்லில் சாத்து கட்டி ஆவி பறக்க நிவேத்தியம். ஆவி உடையார் கோயில்னு மறுபெயர். முன்னாடி ஆவடையார், இப்போ ஆவி உடையார். புழுங்கலரிசி, முடக்கீரை, பாகக்காய் தான் சாமிக்கு நைவேத்தியம். சிவன் கோயில் கிழக்கால் மேற்கே இருக்கும். தெற்கு பார்த்த சிவாலயம், தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம். நந்தி இல்லை, பிரதோஷம் இல்லை. சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லையோ அது மாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜன்னல் ஒரு ஓட்டை வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம், அம்பாள் பேர் யோகா அம்பாள்னு பேர். சுவாமிக்கு பின்னாடி வளைவா தீபம் தெரியும். அதில் இருபத்தி ஏழு விளக்கு இருக்க நட்சத்திர மாலைங்கிறோம். அதுக்கு மேலே சிகப்பு, மஞ்சள், பச்சை மூணு விளக்கு பார்க்கலாம். அக்கினி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இதெல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு. நம்ம நடந்தால் நம்ம நிழல் சுவாமி மேலே படும். அது மாதிரி கட்டடக்கலை ஆய கலைகளை தானே அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலுக்கு
அதில் கட்டக்கடைகள் நிழல் படணும்னா என்ன வேணும்? வெளிச்சம் வந்தால் தான் நிழல் படும்.
மதம் மேடம்.
சூரிய வெளிச்சம், ஆகாய வெளிச்சம் இல்லாமல் நீ எங்கே இருந்தாலும் நிழல் சாமி மேலே படும். பகலில் தான் பார்க்கலாம். வா.
இங்கே உள்ள புரியுவா?
இது
இங்கே உள்ள சாமி பேர் நந்தீஸ்வரர் மாணிக்க வாசகர்னு பேர். என்ன பேர்?
நந்திக மாணிக்க சிவர்,
மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா? ஒரு கேள்வி. மனிதன் இறக்குறான், எரிக்கிறான், புதைக்கிறான் தான் தெரியும். இறந்தவங்களுக்கு பிறப்பு உண்டா தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது கெடுதலுக்கு ஏழு பிறப்பு உண்டு மனிதனுக்கு. சாட்சி மாணிக்க வாசகர். முற்பிறவை இவர் நந்தி, அவர் பண்ண தப்புக்காக மனுஷனாக பிறந்திருக்கார். அதனால தான் நந்தி கிடையாது. கோயிலுக்குள்ளே போனால் எந்த சாமியை முதல்ல கும்பிடுவோம்?
விநாயகர்.
விநாயகர் கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம். எந்த காரியமாக இருந்தாலும் எந்த கோயிலாக இருந்தாலும். இந்த ஊரில் கோயிலுக்குள்ளே வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்க வாசகர் தான், முதலிடம் மனிதன் தான். இவர் கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். கிடுகிடுன்னு ஓடக்கூடாது. ஓடக்கூடாது. பிள்ளையாருக்கு முதலிடம், ஆவுடையார் உள்ள பக்தருக்கு முதலிடம், பிள்ளையார் ரெண்டாவது இடம். எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்கிற சாமிக்கு நடக்கும், அம்பாளுக்கு நடக்கும். இங்கே திருவிழா நடக்கிறது மாணிக்க வாசகருக்கு. எல்லா ஊர்லேயும் தேரில் வர்றது சுவாமி வரும், இல்லை அம்பாள் வரும். இங்கே தேரில் வர்றது மாணிக்க வாசகர். உலகம் முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா, ஆவுடையார் கோயிலில் மாணிக்க வாசகர் திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்திலேருந்து விடுவோம். செய்யக்கூடிய ஜென்மங்கள் இல்லை இங்கே. இங்கே பல நாட்டு குதிரைகள் வந்திருக்கு. அதனால தான் குதிரை வாங்க வந்தது. இது மராட்டிய குதிரை, இது கிரேக்க குதிரை, அது கேரள குதிரை, அது அரேபிய குதிரை. பல நாட்டு குதிரைங்க வந்து. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான கோயில். மாணிக்கவாசகர் மறைந்தது சிதம்பரத்தில் பெரிய ஜோதி கண்டு ஜோதியில் அவர் மறைந்ததாக வரலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். சென்னையிலேருந்து புதுக்கோட்டை போய் அறந்தாங்கிக்கு பக்கத்தில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் போனோம் அப்படின்னா திருப்பெருந்துறை சதுர்வேதி மங்கலம்ட்டு இருக்குது. அங்கே தான் இந்த ஆவுடையப்பன் கோயில் இருக்குது. இங்கே மூலவர் லிங்கம் இல்லை, ஆவுடை மட்டும்தான் இருக்கும். அந்த காலத்தில் சோழ நாட்டுக்கு தெற்கு எல்லையாகவும் பாண்டிய நாட்டுக்கு வடக்கு எல்லையாகவும் இருந்திருக்கு. மாணிக்க வாசகரால் தேவார பாடல் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. சிவன் வந்து அவருக்கு உபதேசம் செய்த இடமும் கோயிலுக்குள்ளே இருக்குது. ஒரு கற்பக விருட்சம் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதில் சிவனும் மாணிக்க வாசகர்னுடைய சிலையும் அமைச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் அவருக்கு சிவன் உபதேசம் செய்ததாக சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிலையுமே அவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்குது. உயிர் மட்டும்தான் இல்லை, மரத்தில் செஞ்சுருக்காங்களா இல்லை ஸ்டீலில் செஞ்சுருக்காங்களா இல்லை பிளாஸ்டிக்கில் தான் செஞ்சுருக்காங்களான்ற அளவுக்கு கல்லில் அவ்வளோ அழகாகவும் அவ்வளவு நேர்த்தியாகவும் இங்கே செஞ்சுருக்கிறாங்க.
இதில் வர்ற ஒவ்வொரு சிலைங்களையுமே ஒவ்வொரு தனி பிளாகாக எடுக்கலாம். அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸுங்க. வேறு எங்கே எந்த கோயில்லையுமே நீங்கள் அந்த அளவுக்கு டீட்டெயில்டு பார்க்க முடியாது. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மி தான் இருந்தாலும் ஆறுகால பூஜையை ரொம்ப சிறப்பாக செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக இந்த நிர்வாகத்தை வாழ்த்துறோம். அதே நேரத்தில் ஒவ்வொரு சிலையவும் நம்ம பாதுகாக்கணுன்றது நம்ம அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. கல்லுலேயே செயின் அவ்வளோ அழகாக, அதாவது மாடத்தில் கல்லில் செயின் எல்லாமே ஒரே கல், செயின் மட்டும் கிடையாது, அந்த மாடமும் செயினும் எல்லாம் ஒரே கல். ரொம்ப அற்புதம். ஒவ்வொரு சிலையுமே அவ்வளவு டீட்டெயில்டு, வேற ஒரு வைப். உள்ளே நீங்கள் போயிட்டு வெளியில் வரீங்க அப்படின்னா சத்தியமாக உங்களுக்கு சொல்கிறேன், வேற மாதிரி இருக்கும். அவ்வளோ டீட்டெயில்டுங்க. அம்மன் சந்நிதியில் கூட உருவம் கிடையாது, அவங்களுடைய பாதம் மட்டும்தான். உள்ளே நீங்கள் நம்ம ஜாலி வச்ச கல் மாதிரி செஞ்சுருக்காங்க, அதுலேருந்து தான் நம்ம உள்ளே பார்க்கணும். அவ்வளோ டீட்டெயில்டு. அதுவுமே ஒவ்வொரு இடமுமே அவ்வளோ பழமையும் அதனுடைய வீரத்தையும் காமிக்குது. முதல்ல இது பாண்டியர்களால் ஆரம்பித்து சோழர்களால் பராமரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்த எல்லா மன்னர்களும் ஜமீன்தார்களும் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்புங்க. ஒவ்வொரு அமைப்புமே அவ்வளவு அழகாக அமைச்சிருக்கிறாங்க. வேறு எந்த கோயிலையும் நீங்கள் இந்த அளவு டீட்டெயில்டை பார்க்க முடியாது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இதை ஒரு டைம் நீங்கள் பார்க்கணும். சென்னையிலேருந்து அறந்தாங்கிக்கு ஸ்ட்ரெயிட் பஸ் இருக்குங்க. ஸ்லீப்பரே வந்து உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் தான் வருது. தாராளமாக நீங்கள் அங்கே போனீங்கன்னா அறந்தாங்கிலேருந்து ஜஸ்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் உங்களுக்கு டவுன் பஸ்ஸில். ஒரே நாளில் நீங்கள் போய் பார்த்துட்டு வர்றதுக்கு கண்டிப்பாக முடியும். ஆனால் ஒரு நாள் உங்களுக்கு இந்த கோயிலை சுற்றி பார்க்க கண்டிப்பாக போதுமான்னு தெரியல. உண்மையிலே நீங்கள் ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ ரசிக்கலாம். அவ்வளோ டீட்டெயில்ஸ். கண், காது, நரம்பு, எலும்பு, ஒவ்வொரு நகைகளுடைய அழகு எல்லாமே அவ்வளோ சிறப்புங்க. நம்ம என்ன சொல்லலாம்னா, திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற என்னப்பன் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேற என்னங்க சொல்கிறது, அவ்வளோ அழகுங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. Thank you friends. இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிலையுமே ஒவ்வொரு அடியார்களினுடையதுங்க. ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்குறாங்க. ஒவ்வொரு தூண்லேயுமே அது இணைஞ்சிருக்குது. தனியாக சிலையோ இல்லை தனியாக தூணோ கிடையாது, ரெண்டும் சேர்ந்து இருக்குது. இதுக்கு ஒரு வரலாறும் சொல்கிறாங்க. சிவன் கூட இருந்த பூத கணங்கள் வந்து இதை அமைச்சு கொடுத்ததாகவும், இந்த கோயில் முழுக்க இருக்கிற டீட்டெயில்டு ஒர்க்ஸ் எல்லாமே அவங்களே செஞ்சதாகவும் சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. ஏன்னா மனிதர்களால் செய்ய முடியுமா அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ டீட்டெயில்டுங்க. வீடியோவில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். நேரில் நம்ம போய் பார்க்குறப்போ ஒவ்வொன்றையும் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க முடியும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு எக்ஸிபிஷன்லேயோ இல்லை ஒரு ஃபாரினில் போயிட்டு நம்மளுடைய சிலைகளெல்லாம் நம்ம ஆச்சரியமாக பார்க்குறோம். ஆனால் இங்கே நேரில் இவ்வளவு அழகாக ஒவ்வொரு சிலையுமே அவ்வளவு நமக்கு வந்து ஒரு வீரத்தையும் கடவுள் பக்தியவும் அவங்களுடைய டெடிகேஷனையும் அதில் உள்ள உயிரோட்டத்தையும் நம்மளால் பார்க்க முடியும். பக்தர்களும் கலா ரசிகர்களும் கண்டிப்பாக இங்கே ஒரு டைம் போய் பார்க்கணுங்க. முழு வீடியோவும் பார்த்த அன்பர்களுக்கு என்னுடைய நன்றிகள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.